Hi, good evening. நம்ம வந்துட்டு இப்போ வந்து vattalappam, ரம்ஜான் ஸ்பெஷல் vattalappam பண்ண போகிறோம். பட் இது ரம்ஜான் முடிஞ்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே வந்து தேங்காய் பால் வந்து ஒரு சின்ன தேங்காயில் வந்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு சக்கரை. இது அடுத்து வந்து முட்டை வந்து மூணு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை வந்து ஒரு விஸ்க் இல்லைனா வந்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துப்போம். வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை வந்துட்டு இதில் சேர்த்துப்போம். இதையும் வந்து நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு கொஞ்சம் நேரத்துலேயே முடிஞ்சிடும். ஒரு மூணே பொருள் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இதையும் வந்துட்டு நல்லா பீட் பண்ணிப்போம். நல்லா கரையணும். சில பேர் வந்துட்டு இப்போ இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வந்துட்டு நம்ம கருப்பட்டியும் யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து நாட்டு சர்க்கரை இருக்கிறதுனால நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் பால் வந்து சேர்த்து இதையும் வந்து நல்லா கலந்துப்போம். இதையும் வந்து நல்லா கலந்து எடுத்துப்போம். இப்போ வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் வந்து இப்போது நான் வந்து முட்டையோடு வந்து நாட்டு சர்க்கரையை சேர்த்து வந்து கலந்துருக்கேன். தேங்காய் பாலோட ஃபஸ்ட்டு கலந்துட்டு கூட அதுக்கப்புறம் வந்து முட்டையோடு கலந்துக்கலாம். ஏன்னா வந்து தேங்காய் பாலோட சீக்கிரமாக வந்துட்டு அது கரைஞ்சிரும், அதுக்காக தான் நான் வந்து இப்படி க இது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். வந்து ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்துட்டு இது இப்போ இட்லி பாத்திரத்தில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ வந்து இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்ட் உள்ளே வச்சுருக்கேன். ஸோ வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இங்கே கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்து இதில் வச்சுப்போம்.
இதை வச்சுட்டு இப்போ இது வந்துட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம். இதுக்கு மூடி போட்டுட்டு இது வந்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும். இது வந்து நல்லா ஆவிலே வந்துட்டு வேகும். அதுக்கப்புறம் தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு, நம்ம பார்க்கலாம். வந்துட்டு நைஃப் வச்சு ஃபஸ்ட்டு இது பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சுத்தமாக வந்துட்டு நைஃப்பில் ஒட்டவே இல்லை. ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் வந்துட்டு ஆறட்டும். ஆறின பிறகு வந்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு இதிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இந்த பாத்திரத்தை வந்துட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதை ஃபுல்லாக வந்துட்டு ஆறின பிறகு வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த இந்த தட்டில் வந்துட்டு நம்ம எடுத்துப்போம். அதை வந்து கவுத்து வச்சு கொஞ்சமாக லைட்டாக இதுவாக இருக்குது. பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நான் எக்கு வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு எக்கு போட்டேன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு மூணு எக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். இது வந்து கட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள், செமையாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துட்டு vattalappam ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.